நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான், இதுதான் வந்து riyadh இல் உள்ள தார்புன்னு சொல்லுவாங்க, ஒரு மெட்ரோ கார்டு. இந்த மெட்ரோ கார்டை வச்சுட்டு இது மெட்ரோ கார்டு, பஸ் கார்டு எல்லாமே இதே தான். நான் வச்சுருக்கிறது மந்த்லி பாஸு, மாதம் ஒன் ஃபார்ட்டி ரியாலு. இதை வச்சுட்டோன்னா நம்ம எங்கேனாலும் போகலாம் வரலாம். யூஸிங் ட்ரெயின், ட்ரெயின்லேயும் போகலாம், பஸ்லேயும் போகலாம், எங்கேனாலுமே போகலாம். எவ்வளோ என் நம்பர் ஆஃப் ட்ரிப்ஸு ஒரு மாதத்தில் போகணுன்னா போய்க்கலாம். இதே மாதிரி ஒரு வாரத்துக்கான பாஸ் இருக்குது, வீக்லி பாஸ் இருக்குது, மூணு நாளைக்கான பாஸ் இருக்குது. இருபது ரியால்லேருந்து இப்போ ஈவன் பத்து ரியாலு கூட இருக்குது. அதில் ரெண்டு மூணு ட்ரிப் போய்க்கலாம். இந்த மாதிரிலாம் இருக்குது. அதுபோக பாஸே எடுக்காதவங்களுக்குனாலும் எப்படின்னா உங்களுடைய debit card, forest card, bus card எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம டிக்கெட் எடுக்கிறதுக்கு. இங்கே உள்ள சிஸ்டம்ஸ் வந்து கொஞ்சம், அதாவது ஒரு ட்ரிப்புக்கு இப்போ நம்ம பே பண்ணுறோம், மணி பத்து மணி ஆகுதுன்னா பன்னிரெண்டு மணி வரைக்கும் எத்தனை தடவை ஸ்வைப் பண்ணாலும் நாலு ரியால் மட்டும்தான் எடுக்கும். That means அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் அஞ்சு ட்ராவல் பண்ணாலும் அந்த மொத்தமாகவே உங்களுக்கு வந்து மொத்தமாகவே உங்களுக்கு வந்து நாலு ரியால் மட்டும்தான் எடுப்பாங்க, அதுக்கு மேலே எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஃபெசிலிட்டி இருக்குது இங்கே. இதான் வந்து riyadh ஓட இந்த என்னது மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் பக்கம் உள்ள ஒரு ஸ்டேஷன் இது, மெட்ரோ ஸ்டேஷனு. ஸோ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள் இடம் எல்லாமே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ம்.